வீடியோ நல்லா பாருங்கள். அந்த மலைக்கு மேலே பாருங்கள், வெள்ளை கலரில் ஒரு கட்டடம் ஒன்று தெரியுது. அதை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். இதா தெரியுது பாருங்கள், வேற ஒன்றும் கிடையாது, அது சிவன் கோயில், விசேஷமான சிவன் கோயில்ன்றாங்க. இந்த மலையை வந்து கரடி சித்தர் மலை அப்படி என்று அழைக்கிறாங்க. 1118 மூலிகைகளை கொண்டுஉருவாக்கப்பட்ட சிவலிங்கம் இருப்பதாகவும் அது கரடி சித்தர் கையால் உருவாக்கப்பட்டதென்றும் கூறப்படுகின்றது. இங்கு அமாவாசை பௌர்ணமி நேரங்களில் கரடி சித்தர் வந்து போவதாகவும் சிவலிங்கம் அடிக்கடி கலர் மாறுவதாகவும் சொல்லப்படுகின்றது. அந்த மேலே பாருங்கள், அந்த தெரியுதா? பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். மலைக்கு மேலே தான் பாருங்கள் தெரியும், உச்சியில் பாருங்கள். அந்த இருக்குது. அதே தான் அந்த கோயில். இங்கே மேலே போகிறேன்னா மட்டும் 3 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா விரதம் இருந்து போனால் பலன் கிடைக்குமா? கண்டிப்பாக நான் உங்களுக்கு போய் நல்ல ஒரு பதிவை எடுத்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ நல்லா கடைசி வரைக்கும் பாருங்கள். இங்கே உள்ள மூலிகைகள் எல்லாமே விசேஷமானதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து மலைக்கு நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் போவேன். வீடியோ நல்லா பாருங்கள். ஓம் நமச்சிவாய.